सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरि नारायणी नमोऽस्तु ते।
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஓகேயா? இன்றைக்கி வந்து இந்த திரைப்பயணம் அப்படின்னு அந்த என்னுடைய நான் நடித்த படங்களை பற்றி சொல்லிட்டு நான் நடுவில் பார்த்தேன், நான் ஏதோ கூகுளில் பார்த்தா இந்த படத்தை பற்றி நம்மளே மறந்து போயிட்டோமே அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து அந்த படத்தின் பெயர் சீறும் சிங்கங்கள் அப்படின்னு அந்த படத்தோட பேர். அந்த படத்தை வந்து நம்ம தேனாண்டாள் ஃபிலிம்ஸ், நம்ம ராமநாராயணன் அவர் தான் கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன். இது வந்து திருச்சி பக்கத்தில் இந்த முக்கொம்பு அப்படின்னு இருக்கும், அங்கே பக்கத்துலேயே அங்கே தான் முழுக்க மேக்ஸிமம் ஷூட் பண்ணது. அதில் வந்து எஸ்எஸ் சந்திரன் வந்து அவர் நடிச்சிருக்கார், எஸ்எஸ் சந்திரன் நடிச்சிருக்காரு. அப்புறம் VK Ramasamy sir, அப்புறம் புஷ்பலதா அம்மா, இவங்க ஒரு பேர். அப்புறம் வந்து நான், நளினி, அப்புறம் வந்து சுரேஷ், வனிதா, இதான். அப்புறம் கராத்தே மணி இன்னொரு பிரதர். எங்கள் அப்பா வந்து கல்லாப்பெட்டி சிங்காரம். கல்லாப்பெட்டி சிங்காரத்துக்கு 3 பசங்க. மூத்த பையன் வந்து கராத்தே மணி, ரெண்டாவது நான், மூணாவது வந்து சுரேஷ். இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம். கராத்தே மணி அதில் அது ரெகுலராக அந்த கராத்தே தெரிஞ்ச இதுவாக இருக்கார். இந்த படத்தில் வந்து ஆரம்பத்தில் சின்ன ரோல், ஒரு வில்லன் ரோல் பண்ணது சத்யராஜ். அப்போ தான் நான் அவரை ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன். நல்ல யங்ஸ்டர், நல்ல இதில் அந்த படத்தில் வந்து டைரக்ஷன் டீமில் அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ராமராஜன் தான் இல்லை குமரேசன்னு பேர், இதில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். இந்த படத்தில் தான் அப்படியே கொஞ்சம் லவ் ஆரம்பித்தது ராமராஜனுக்கும் நளினிக்கும். இது வந்து ஒரு எத்தன்புறமோ ஏதோ ஒரு ஊர். அந்த ஊரில் ஒத்த ஒத்த எத்தனுக்கு எத்தன், ஒத்தன் இன்னொருத்தனை எப்படி ஏமாத்துறான், ஒத்தன் இன்னொருத்தனை எப்படி ஏமாத்துறான்னு எல்லாரும் மாற்றி மாற்றி ஏமாத்துறவங்க. அந்த மாதிரி இருக்கிற ஊரில் நாங்கள் ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கிறவங்க. இன்னசென்ட்டுன்னா அப்பா வந்து ஒரு ஆற்றை தாண்டி போகலான்னு பார்க்கும்போது ஆறு முழிச்சிட்ருக்கா இல்லை தூங்குதான்னு பார்க்கணுண்டா, இது வந்து ரொம்ப மோசமான ஆறு, அது எப்படி பார்க்குறதுன்னா, அந்த அப்பா நான் சுருட்டு வச்சுருக்கேன், அந்த சுருட்டை அந்த தண்ணியில் வை, சர்ன்னு சத்தம் போட்டதுன்னா ஆடு மூழ்கிட்டுருக்குன்னு அர்த்தம் சத்தம் வரலைன்னா ஆறு தூங்கிட்டுனாச்சும் நம்ம கிராஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த அவ்வளோ மாதிரி ஒரு ரொம்ப அப்பாவிகளாக இல்லை முட்டாள்கள் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு குடும்பம். அந்த ஊரில் அந்த பெரிய பணக்காரர் வி.கே. ராமசாமிக்கு 2 பொண்கள், நளினி அண்டு வனிதா. இவங்க 2 பேர். அவங்கள ஆஸ் யூஷுவல் இந்த கிளாஷு, அவங்க நம்மளை கிண்டல் பண்ணுறது, நம்ம அவங்கள கிண்டல் பண்ணுறது. ஒரு ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய பணக்காரன்னு நினச்சி நம்மக்கிட்ட வந்து டக்குன்னு கல்யாணத்தை பண்ணிக்கலான்ட்டு கல்யாணத்தை பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணத்தை பண்ணி வச்சா அவங்க அப்பா நம்ப மாட்டார். நம்ப மாட்டாருங்கிறதுல பொய் சொல்கிறாங்க, இது பண்ணுறாங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம பார்த்தா அந்த பொண்ணுங்களே இல்லை, நாங்கள் விளையாட்டுக்கு பண்ணோம் இவங்களை ஏமாத்துறதுக்கு, சும்மா அவங்க ஏமாந்து மாலை மாற்றிக்கிட்டால் கல்யாணம் ஆகிடுமா அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்ல, அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் தமிழ் சினிமா மாதிரி அவங்க ஒரு பெரிய பணக்காரங்களாக மாறு வேஷம் போட்டுக்கிட்டு, அவங்களுக்கு மட்டும் தெரியாது, ஜனங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த மாதிரி வந்து கடைசியில் அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிறது. இதுதான் ஆக்சுவலாக வந்து வாழ்க்கையை தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்தவங்களை என்ன ஏமாத்துறதை விட நாம் ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு நகைச்சுவையாக முழு ஃபுல் லெங்க்த்து காமெடியாக சொல்லப்பட்ட ஒரு படம். கிழக்க போகும் ரயில் ரயிலுன்னு போன படத்தில் ஒரு பாட்டு வந்த மாதிரி இதுலேயும் நிறையா எனக்கு ஒரு 2 சாங்கு, இது எல்லா விதமான நகைச்சுவை விஷயங்களும் உள்ள ஒரு படம். குடுமியோடு தான் முதல்ல வருவோம், அப்புறம் குடுமி எடுத்துகிட்டு ஒரு மாடர்ன் கெட்டப்பில் வருது. இந்த படத்தில் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த முக்கொம்பு கிராமம், அந்த பக்கம் வயல், இந்த பக்கம் ஆறு. அதாவது அது அது முக்கொம்பு ஆக்சுவலாக சேலம் டு திருச்சி வர ரோட்டில் அங்கே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இடம் நல்ல பியூட்டிஃபுல் பிளேஸ். டெய்லி அந்த அந்த இதில் தான் வாய்க்காலில் தான் குளிக்கிறது. அந்த அளவுக்கு தண்ணி போயிட்டுருக்கும், நல்லாயிருக்கும். கழுத்து வரைக்கும் தான் தண்ணி இருக்கும். நல்லா ஷூட்டிங்கில் இப்போ சார் குளிச்சுட்டு வந்துடலாம் சார் அப்படின்ட்டு அங்கேயே போய் குளிச்சுட்டு தொடச்சிட்டு மேக்கப் போட்டு ஆக்ட் பண்ணுறது. வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னாக்கா பிரேக்கு நடுவில் ஒரு 1 ஹவர் சீன் இல்லையா, மறுபடியும் போய் குளிச்சுடுறது தண்ணியில் போய். இந்த எருமாடு குட்டையில் விழுந்த மாதிரி ஜாலியாக அங்கே நான் சுரேஷ் எல்லாம் அந்த மாதிரி தான் குளிச்சுட்டோம். அங்கே வந்து ஒரு பக்கத்தில் ஒரு டீ கடை. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், அங்கே ஷூட்டிங் கேப்பில் அங்கே போய் டீ கடையில் போய் டீ சாப்பிட்றது. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், சினிமா நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு. ஒரு பெரியவர் ஒருத்தர் அங்கே ஒருத்தர் டீ சாப்பிட்டுட்டு இருக்கார். அப்போது வந்து ஒருத்தர் சொல்கிறார், தம்பி அவர் யார் தெரியுமா, 100 வயசாச்சு கிட்டத்தட்ட, இன்றைக்கும் வயலில் உழறாரு, உழுது தான் வேலை செஞ்சு தான் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு கொள்கையோடு இருக்கார். எங்கள் ஊருக்கே ரொம்ப பெரிய மனுஷனாக பார்க்குறோம் அவரை அப்படின்னோடனே எனக்கும் ஒரே குஷி, ரொம்ப சந்தோஷம், பெரியவரே உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷம், வந்து விவசாயம்தான் நாட்டுக்கே முதுகெலும்புன்னு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காரு. நீங்கள் அதை இன்றைக்கி விடாத பண்ணிகிட்ருக்கீங்க. நானும் பக்கத்தில் தான், என்னோடய சொந்த ஊர் தஞ்சாவூர் தான் அப்படின்னு சொல்லிவிட்டு, அப்படியா தம்பி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னோடனே, டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னா, நான் வாங்கி தரேன் உங்களுக்கு டீ, இது வந்து உங்களை பார்க்க எனக்கு பெருமையாக இருக்குது, நான் டீ வாங்கி தரேன் அப்படின்னு டக்குன்னு பக்கத்தில் இருந்த சுரேஷ் சொன்னான்னு, இவருக்கு வந்து அவர் நீ எதுக்கு எனக்கு வாங்கி கொடுக்கணும், நீ எனக்கு எல்லாம் டீயெல்லாம் வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைப்பா, எதுக்கு வாங்கி கொடுக்கணும், நான் உழைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், எங்கள் ஊருக்கு நீங்கள் வந்திருக்கீங்க, நாங்கள் டீ வாங்கி தரோம், நீ சந்தோஷமாக சாப்பிட்டு போ அப்படின்ட்டார். உடனே அதாங்க அவர் ரொம்ப சுயமரியாதைக்காரர் அப்படிங்கிறார். அப்போ அதாவது இதெல்லாம் குங்குமம்லாம் வச்சுருக்காரு. ஆனால் அந்த சுயமரியாதைங்கிறது என்னென்னா, என் உழைப்பு என் சம்பாத்தியம், நீ எங்கள் ஊருக்கு வந்திருக்க, நான் உனக்கு வாங்கி தரேன், நீ என்ன எனக்கு வாங்கி தருது? அதாவது 100 வயசுலேயும் அந்த சின்ன ஓசியில் ஒரு டீ கூட சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா. நிஜமாகவே கையெடுத்து கூப்பிட்டேன் நான், ரொம்ப சந்தோஷம் பெரியவரே அப்படின்னு சொல்லி. அப்போ என்னுடைய கேமராவில் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதை தேடி பார்த்தேன், இது கிடைக்கல. அந்த ஏன்னா அப்போல்லாம் அந்த அப்படி கற்று கற்றே என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50,000 நெகட்டிவ் இருக்கும். எங்கேருந்து தேடுறதுன்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டைம் இல்லை, அதுக்கு மேலே இப்போ நெகட்டிவ் பிளாக் அண்ட் ஒயிட் நெகட்டிவை தேடி அது எத்தனைக்கும் பட்ட பட்டையாக போட்டு வச்சுருக்கேன், எங்கே போட்டேன்னு தெரில. இருக்குது ஏதோ பரனில் தேடும்போது வேறு ஏதாவது தேடும்போது இது கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன். போன ஜென்ரேஷனோட போயிடுச்சு. இப்போ வெறுமனே எல்லாம் ஓசியில் தான் சாப்பிட்றணும்னு நினைக்கிறாங்க, வேலையே செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அப்படின்லாம் எல்லா கமெண்ட்டும் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி என்றைக்குமே உழைச்சி சாப்பிட்ணும், நாம் உழைச்சி சாப்பிட்ற சாப்பாடு நம்ம உடம்புல தங்கும் ஒட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இன்றைக்கி அது ஒரு 30%க்கு மேலே இருக்கத்தான் செய்கிறாங்க. நீங்கள் பாருங்களேன், எவ்வளோ இடத்துல கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும். வி.கே. ராமசாமி சாரோடு நடிக்கிறதுங்கிறது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவர் அந்த ட்ராமா காலத்து அனுபவங்கள்லாம் சொல்லுவார். ஆனால் 4 ஜெனரேஷன் ஆக்ட் பண்ணிருக்காரு. எந்த டயத்துலேயும் ஒன்று சொன்னால் அப்படியே ஒரு கவுண்டர் வரும், ஸ்கிரிப்ட்லேயே இருக்காது, அதை சொல்லி அதை ஸ்கிரிப்டில் இருக்கிறதுக்கு போயிடுவார். இந்த படத்தில் தான் ஒரு சீனில் அன்றைக்கி ட்ராமா இருக்குது, சாயங்காலம் ஷூட்டிங் வச்சுட்டார். வழக்கமாக ஷூட்டிங் வைக்க மாட்டார், ஷூட்டிங் வச்சுட்டாரு. அந்த வீட்டுக்கு போகணும். அந்த வீட்டுக்கு போனோம். எப்படி சார் என்ன சார் பண்ண போகிறீங்கன்னா, நான் நீங்கள் கிளம்புங்க சார், பார்த்துக்கலாம் சார், நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் சார் அப்படின்ட்டார். அப்புறம் படம் பார்த்தா அந்த சீனில் என்னை தவிர எல்லோரும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க. எங்கே அந்த அந்த பையனை எங்கே காணோம், அவர் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பார், வருவாருங்க, நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு அப்படியே சீன் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
அதுதான் டைரக்டர் ராமநாராயணன். அது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம். சில பேர் இந்த கலர் நூல் கிடைக்கலன்னா அப்படியே ஷூட்டிங்கை நிறுத்துவேன், இந்த மல்லிப்பூ கிடைக்கலன்னா ஷூட்டிங்கை நிறுத்துவேன்பாங்க. படம் ஓடுதோ ஓடலையோ ஷூட்டிங்கை நிறுத்திடுவேன், ஷூட்டிங்கை நிறுத்துவேன், ஷூட்டிங்கை நிறுத்துவேன், ஷூட்டிங்கை எல்லாத்தையும் நிறுத்துவேன் நிறுத்துவேன்னா அது எப்படி ஓடும்? எந்த சூழ்நிலையிலையும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி அந்த தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வரக்கூடாதுன்னு நினச்ச ஒரு டைரக்டர் ராமநாராயணன். இந்த சீரும் சிங்கங்கள் அப்படின்னு இந்த படத்தை பற்றி நினச்சாலே எனக்கு வந்து அந்த திருச்சியில் இருக்க அந்த வாழ்ந்த அந்த மிகப்பெரிய பெரியவர் விவசாயி, அதே சமயம் ராமநாராயணன், மறக்க முடியாத ஒரு விஷயம் அது இந்த படம். அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? நான் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பள்ளிக்கூடமே போயிருக்கேன் அப்படின்னு தலைவர் சொல்கிறாரு, புரியவே இல்லைங்களே. என்னப்பா இது கூட புரியலன்ற? தேர்தல் எங்கே நடக்கும்? பள்ளிக்கூடத்தில் தான் நடக்கும். ஓட்டு போட 5 வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வராரு, அதை தான் சொல்லியிருக்காரு. இது எழுதினது யார்? இதை வந்து ஆர் சுப்பு, சிவகாசி. தேர்தலை புறக்கணிக்க போகிறதா சொன்ன கிராம மக்களை எப்படி ஓட்டு போட வச்சிங்க? ஓட்டு போட்டு மையோட விரலை காட்டினா ஆளுக்கு 1000 ரூபான்னு ஒரு வதந்தியை பரப்பினா பாருங்க, அவ்வளோதான். 20 ரூபா டோக்கன் மாதிரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. We Revathi, Thanjavur. அந்த தொண்டன் தும்மல் போட்டதுக்காக கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அச்சூன்னு தும்மணும், அச்சான்னு தும்மினான். நாமெல்லாம் இந்தி எதிர்ப்பு வீரர்கள் இல்லையா, அதான் நீக்கிட்டோம். ஆர் மகாதேவன், திருநெல்வேலி. நான் உடல்நலம் இல்லாத போது ஜனங்கள்லாம் நம்ம தொகுதியிலேருந்து அப்படியே கூட்டம் கூட்டமாக ஆஸ்பத்திரிக்கு வந்து என்னை பார்த்தாங்களாம் ஐயா, என் மேலே அவ்வளோ அன்பா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எல்லாருக்கும் ஒரு ஆசை, இடைத்தேர்தல் வருமா, இடைத்தேர்தல் வருமா, பொழைச்சிப்பாரா மாட்டாரா, பொழைச்சிப்பாரா மாட்டாரான்னு கேட்கறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வந்தாங்க. அடப்பாவிகளா. ஆர் சந்திரன், சென்னை. தலைவர் இப்போல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப காஸ்ட்லியான பேராக வைக்கிறாரே. அப்படியா? ஆமாம், பொன்னம்மா, பொன்னுத்தாயி, தங்கதுரை, தங்கமணி, தங்கவேல், எல்லாம் காஸ்ட்லி தானே. AK Sukumar, Kovai. Okay okay, super. சாமி கும்பிட போன எம்எல்ஏ ஏன் கோபமாக திரும்பி வர்றாரு? அவருக்கு பக்கத்தில் இருந்து அர்ச்சனை பண்ணுறவங்க இந்த தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரணும்னு இறஞ்சி சாமி கும்பிட்டாங்களாம். அண்ணன் டென்ஷன் ஆகிட்டார். பி நிர்மலாதேவி, ஈரோடு. இந்த இடைத்தேர்தல் போது வந்த ஜோக்ஸுன்னு நினைக்கிறேன் இதெல்லாம். பரவாயில்ல. ஆனால் அது அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குல்ல, அந்த டைம்லி ஜோக்ஸும்பாங்க, அந்த நேரத்துக்கு உண்டான ஒரு விஷயத்தை சொல்கிறது ரொம்ப சந்தோஷமாகத்தான் இருக்குது. அடுத்தது மகா பெரியவர். அது ஒரு ஒரு நவம்பர் டிசம்பர் மாதிரி ஒரு பனிக்காலம் வந்து என்ன ஆயிடுச்சு, மகா பெரியவருக்கு உதரெல்லாம் வெடிப்பு, சரியாக பேசக்கூட முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. வெண்ணெயை தடவிண்டா சரியாயிடும். ஆனால் கடையில் வாங்குகிற வெண்ணெயை அவர் யூஸ் பண்ணுறது கிடையாது. அது பெரியவா யூஸ் பண்ண மாட்டா. ஒரு பாட்டி அதை பார்த்துட்டு இருந்துட்டு கடகடன்ட்டு போயிட்டு அந்த ஒரு நிறைய பாலை வாங்கி பாலுக்கு உர குத்தி அதை தயிராக்கி மோராக்கி அதை கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து அப்படியே கொண்டு வந்து அடுத்த நாள் காலத்தில் கொடுக்குற பெரியவா, இதை நான் வீட்டிலையே பாலை வாங்கி உர குத்தி ஒரு ஆச்சாரத்தோடு மடியோடு பண்ணியிருக்கேன், இதை நீங்கள் உதட்டில் தழுவிக்கலாம், உள்ளேயும் சாப்பிடலாம் பெரியவா, இதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறார். அந்த வெண்ணெயை பார்த்தோன்னே அந்த கிருஷ்ணர் முகத்தில் என்ன சந்தோஷம் வரும், இவரும் பகவான் அவதாரம் தானே, அப்படியே பார்க்குறார். பார்த்தோன்னே குடு வாங்கிக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கிறார். கையில் வெண்ணெயை அதை அப்படியே அந்த அந்த இலையில வச்சு கொடுக்குறத அதை வாங்கிட்டார். வாங்கும்போது ஒரு குழந்தை, அந்த கூட்டத்தில் இருந்த குழந்தை இப்படி கையை நீட்டுறது பார்த்தோன்னே கிருஷ்ணரே வந்து கேட்குறார், பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி அப்படியே மொத்த வெண்ணையும் கொடுத்துட்டார். அது கையை ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கோ அப்படிங்கிற ஒரு வெண்ணெயை அப்படியே கொடுத்துட்டார். கூட வந்த அப்பா அம்மாளுக்கு அவ்வளோ சந்தோஷம். பெரியவா அத்தனை வெண்ணையும் கொடுத்துட்டா, அத்தனை வெண்ணையும் இவா எல்லாருக்கும் மூஞ்சியே இதுவாக போச்சு. ஒரு பக்தர் என்ன அப்படிங்கிற மாதிரி பண்ண, என்னடா முகம் தொங்கி போச்சு அப்படிங்கிறார். இல்லை பெரியவா உங்களுக்கு அப்படின்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சாயங்காலமே சரியாயிடும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற. சாயங்காலம் சரியாயிடுது. ஏன்னா அந்த குழந்தை வீட்டுக்கு போச்சு, அந்த வெண்ணெயை சாப்பிட்டது. வெண்ணெயை சாப்பிட்டா இவருக்கு சரியாயிடுச்சு. என்னென்னா சரீரங்கள் எவ்வளவாக இருந்தாலும் ஆத்மா ஒன்று தான். இதைத்தானே அத்வைதத்தில் சொல்கிறாங்க. குழந்தை சரீரம் வெண்ணெயை சாப்பிட, பெரியவா சரீரம் நோய் போச்சு. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதெல்லாம் வந்து பெரியவாளை பற்றி ஒவ்வொரு விஷயமும் கேள்விப்படும்போது நிஜமாகவே புல்லரிக்கக்கூடிய சம்பவங்கள். இது வந்து கட்டுக்கதையோ யோசிச்சு சொல்கிறதோ இல்லை, நடந்த விஷயங்கள். அதை இன்றைக்கும் அதை அப்படியே சிலாகிச்சு சொல்லக்கூடிய எத்தனையோ பெரியவர்கள் நம்மளோட இருந்துட்டு இருக்கா. அவளை பெரியவாளுடைய அப்படி ஒரு பரமாத்மா ஒரு அப்படி ஒரு பக்தர்கள் அந்த அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப குறைச்சல்னு சொல்ல முடியாது, இன்றைக்கி இருக்காங்க. அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.